Hi hello friends, this is Karthiga. இன்றைக்கி நாம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் Sylendra Babu அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் 1962 ஜூன் 5ஆம் தேதி பிறந்த இவர் குழித்துறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் அவருடைய பள்ளி படிப்பை நிறைவு செஞ்சிருக்காரு. தென் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் விவசாயத்துறையில் சேர்ந்து இளங்கலை மற்றும் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கார். இதுக்கப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பொது சட்டம் மற்றும் மக்கள் தொகை கல்வியும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் குற்றவியல் துறையில் குழந்தைகள் காணாமல் போவதற்கான காரணங்கள் அண்ட் அதன் விளைவுகள் என்ன அப்படின்னு ரிசர்ச் பண்ணி முனைவர் பட்டமும் பெற்றிருக்காரு. காவல்துறைக்கு வருவதற்கு முன்பே திருவனந்தபுரம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் 1987ஆம் ஆண்டு இந்திய காவல் பணிக்கு தேர்வாகி ஹைதராபாத்தில் இருக்க தேசிய காவல்துறை அகாடமியில் 2 வருஷம் பயிற்சியையும் நிறைவு செஞ்சிருக்காரு. 1989ஆம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் காவல் உதவி கண்காணிப்பாளராக முதல் பணி இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த டைமில் தான் சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்க ஒரு டீம் ரெடி பண்ணாங்க. இந்த டீமில் சைலேந்திர பாபுவும் ஒருத்தர். 1991ஆம் ஆண்டு சட்டப்பேரவை எலெக்ஷன் டைமில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சைடு 12 மலை கிராமங்களில் தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு வீரப்பனின் மிரட்டல் இருந்தது. அப்போது கோபிச்செட்டிப்பாளையம் ஏடிஎஸ்பியாக இருந்த Sylendra Babu அவருடைய டீமுக்கும் சந்தன கடத்தல் வீரப்பன் தரப்பினருக்கும் நேரடியாக மோதல்களும் கடம்பூர் காவல் நிலைய பகுதியில் துப்பாக்கிச் சூடும் நடைபெற்று வீரப்பன் கூட்டாளிகள் 3 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தின் போதே மலை கிராமங்களில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மரங்களை வெட்டி சாலையில் தடை வைத்தனர். அதனை தகர்த்து அரசு பேருந்துகளை ஓட்டி சென்ற சைலேந்திர பாபுவின் செயலை கண்டு வீரப்பன் தரப்பினர் அதிர்ந்தனர். தென் 1992ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே நக்சலைட் நடமாட்டத்தின் காரணமாக துப்பாக்கிச்சூடு நடைபெற்று அதில் நக்சலைட் குழுவை சேர்ந்த நாகராஜன் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். நிறைய டிஸ்ட்ரிக்டில் காவல் கண்காணிப்பாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் 1997ஆம் ஆண்டு பெய்த கனமழை காரணமாக ஒரு பஸ் அப்படியே கண்மாயில் மூழ்கிற அளவுக்கு காணப்பட்டது. அந்த சமயத்தில் அந்த இடத்துல தான் சைலேந்திர பாபுவும் இருந்திருக்காரு. உடனே பஸ் கண்ணாடியை உடைச்சி 16 பேர் உயிரையும் சேவ் பண்ணியிருக்காரு. மூவி சீன் பார்த்த மாதிரியே இருக்குல்ல, பட் இது வந்து ரியல். இந்த ஆக்சிடெண்ட்டில் சிலர் இறந்தும் போயிருக்காங்க. இந்த வீரதீர செயலுக்கு 2001ஆம் ஆண்டு பிரதமர் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் தான் திருச்சி மாவட்டம் டிஐஜியாகவும் கரூர் மாவட்டம் தமிழ்நாடு காகித ஆலையில் தலைமை விஜிலென்ஸ் அதிகாரியாகவும் பணியாற்றி வந்த இவரை சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்கும் தமிழ்நாடு அதிரடி படையில் மீண்டும் இணைக்கப்பட்டார். 2000ஆம் ஆண்டு வீரப்பனை தேடும் பணிக்கு அனுப்பப்பட்டு 2001ஆம் ஆண்டு வீரப்பனின் கும்பலை நெருங்கி துப்பாக்கி சூடு நடைபெற்றது. வீரப்பன் உயிரோடு இருந்தபோது காவல்துறையில் சிம்ம சொப்பனமாக விளங்கிய 5 போலீஸ் அதிகாரிகளில் சைலேந்திர பாபுவும் ஒருவர். மீதி 4 பேர் யாருன்னா கர்நாடகாவை சேர்ந்த SP Harikrishna, DFO Srinivas, SI Shakeel மற்றும் எஸ்ஐ தினேஷ் ஆகியோர் வீரப்பனால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆனால் சைலேந்திர பாபுவை மட்டும் வீரப்பனால் நெருங்க முடியவில்லை.
வீரப்பன் மறைவுக்கு பிறகு 2004ஆம் ஆண்டு சென்னை காவல்துறை வடக்கு மண்டல இணை ஆணையராக பதவி உயர்வு பெற்றார். அப்போது சென்னையில் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், மாமூல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த டைசன் சேகர், கேட் ராஜேந்திரன் போன்ற இன்னும் ஒரு சில தாதா ரவுடிகளுக்கு முடிவு கட்டினார். வட சென்னையில் 4 ஆண்டுகளும் 2010ஆம் ஆண்டு கோவை மாநகர ஆணையராக பதவி உயர்வும் இதன் பின்னர்தான். அதே ஆண்டில் தமிழகமே கொந்தளித்த பல போராட்டங்கள் நடைபெற்ற முஸ்கான் என்ற சிறுமியின் வழக்கு. 10 வயதே ஆன முஸ்கான், அவள் தம்பி ரித்திக் 7 வயது, இருவரையும் கால் டாக்ஸி டிரைவரான மோகன்ராஜ் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து முஸ்கான், ரித்திக் இருவரையும் படுகொலை செய்து பொள்ளாச்சி அருகே கால்வாயில் வீசிச் சென்றது அனைவரையும் நடுங்க செய்தது. குற்றவாளிகளை கைது பண்ணிய பிறகு தப்பிக்க முயன்றனர் என கூறி என்கவுண்டர் செய்தனர். இது நியாயத்தின் தீர்ப்பாகவே பிரதிபலித்து மாநிலம் முழுதும் சைலேந்திர பாபுவின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. இதன் பிறகு சென்னை வடக்கு மண்டல ஐஜியாகவும் கடலோர பாதுகாப்பு குழும ஏடிஜிபியாகவும் பதவி உயர்வு வந்தது. மத்திய உளவுத்துறையின் பேரில் கடலோர பகுதிகளில் 5000 பேர் கொண்ட மீனவ இளைஞர்களை தேர்ந்தெடுத்து தீவிரவாதிகள் ஊடுருவலை கண்காணித்தார். மீனவ இளைஞர்களின் வாழ்விலும் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. தமிழகத்தில் 30 கடலோர காவல் நிலையங்களை திறந்து வைத்தார். ரயில்வேயில் டிஜிபியாக இருந்தபோது ரயிலில் ஏற்படும் குற்ற சம்பவங்கள் இயர்லி 300க்கும் குறைவான குற்றங்களே, அதுவும் பதிவு மட்டுமே காணப்பட்டது. புகார்களை எஃப்ஐஆர் போட வேண்டும் என உத்தரவிட்ட பிறகு இயர்லி 3000 தகவல் அறிக்கை பதிவாகியது. பெண்களின் பாதுகாப்பிற்கு அவசர எண் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். 700க்கும் மேற்பட்ட கைதிகளை நன்னடத்தையில் விடுதலையாக்கினார். காவல்துறையில் 34 ஆண்டுகள் அனுபவமும் கொண்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டின் 30வது சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். சில மாதங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, பெண் போலீஸ்களை பந்தோபஸ்தில் ஈடுபடுத்தக்கூடாது என உத்தரவிட்டார். ராமேஸ்வரம் அருகே வட மாநிலத்தவர்களால் மீனவ பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை விசாரித்தார். வட மாநிலத்தவர்களின் தகவல்களையும் சேகரித்தார். கூலிப்படையினரை ஒழிக்க ஆபரேஷன் டிசாம் திட்டத்தை செயல்படுத்தி 2 நாட்களில் 2000த்திற்கும் மேற்பட்ட ரவுடிகளை கைது செய்தார். தென் இவர் பல பதக்கங்களும் விருதுகளும் மட்டுமின்றி பல புத்தகங்களையும் படைத்துள்ளார். இதில் நீங்களும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகலாம், உடலினை உறுதி செய், அமெரிக்காவில் 24 நாட்கள் போன்ற புத்தகங்கள் மாணவர்களுக்கு தலைமை பண்பை வளர்க்கும் விதமாக உள்ளது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவரை யாரெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக வச்சுருக்கீங்க? இந்த வீடியோ யாருக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.